என்ன மக்களே, உங்களை புரிஞ்சிக்கவே முடியலையாட்டு இருக்குது. ஓவர் நைட்ல ஒரே நாள்ல என் தலைவியை போட்டு குத்து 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 குத்துன்னு குத்தி கீழே இறக்கி விட்டுருக்கீங்க. 5வது 6வது இடத்துல இருந்த வியானாவை வீட்டுக்கு தட்டலான்னு முடிவு பண்ணி கடைசி இடத்துல தள்ளிட்டீங்களோ? என் தலைவி அப்படிலாம் தள்ள முடியாது. என் தலைவி இல்லாம என் தலைவன் எஃப்ஜே என்ன பண்ணுவான் அப்படிங்கிறத இந்த மொமெண்ட்ல பார்க்க முடியுது. ஓட்டிங் லிஸ்ட்ல போய் பார்த்தா தாறுமாறா குத்தி வச்சிருக்கிறீங்க மக்கள். என்ன மக்களே, வியானா கடைசி இடமா? அடிச்சு நவுத்துறீங்க. வியானா வீட்டுக்கு தரலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. இன்னைக்கான கன்ஃபார்ம் எவிக்சன் லிஸ்ட்ல வியானா வந்துட்டாங்க. ஆல்ரெடி சுபிக்ஸா இருந்தாங்க, கெமி இருந்தாங்க, ரம்யா ஜோ இருந்தாங்க, வியானாவெல்லாம் மேல இருந்தாங்க. பிரஜன் அமித் ஆல்ரெடி வேணா கீழே இருக்கிறாங்க. ஆனா அவங்களையும் கீழே தள்ளிட்டு அதுக்கும் கீழே வந்து வியானா படுத்திருக்காங்களே. என்னதான் பண்ணீங்க? ஒரே நைட்ல ஓட்டிங் இப்படியுமா மாறும்? குத்து குத்துன்னு குத்தி விட்டீங்களாட்டு இருக்குது. ஓவர் ரொமான்ஸ் காதல் மொமெண்ட் எல்லாம் உங்களால தாங்க முடியலையாட்டு இருக்குது. சரி ஓகே, அப்படி உங்களுடைய விருப்பம் சாத்தியமானா இன்னைக்கு வியானாவை தட்டுவாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பல்சரி தட்ட மாட்டாங்க. காதல் கண்டென்ட் கொடுக்குற ஒரே ஆள் இப்போதைக்கு வியானா தான். வியானாவை வீட்டுக்கு தட்டி விட்டா எஃப்ஜேவை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? சோ வியானாவை வீட்டுக்கு தட்ட மாட்டாங்க. உங்களுடைய கருத்துக்கள், கணிப்புகள், ஓட்டிங்கள் எல்லாமே நடக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் விஜய் டிவி விடாதுங்க மக்களே. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வியானா வீட்டுக்கு போக வாய்ப்புகள் இருக்கா இல்ல ப்ரோ அப்படின்னீங்கன்னா ஒரே ஒரு லைக்கை தட்டி விட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ண மறந்துடுறீங்க மக்களே. ஒரே ஒரு லைக்கை போட்டு விடுங்க மக்கள். லைக் நீங்க போடுற லைக் ஒரு 10 பேருக்கு இந்த வீடியோ கொண்டு போய் சஜஷன்ல காட்டும். வியானாவை வீட்டுக்கு தட்டிடுவாங்களா? விஜய் டிவி தட்டாது. நீங்க தட்டி விட முடிவு பண்ணின விஷயம் கரெக்ட். ஏன்னா அவெல்லாம் தேவையே இல்லை. நீங்க போட்ட ஓட்டுக்கள் கரெக்டு தான். ஆனா அவங்க தட்ட மாட்டாங்க. யாரை தட்டுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிக்ஸாவா இருக்கும், கெமியா இருக்கும், யாரோ ஒருத்தர் தட்டி விடுவாங்க. இல்ல பிரஜன் அமிதா இருக்கும். இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் தட்டி விடுவாங்க அப்படிங்கறத சொல்லிட்டு பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட் நம்மளோட சேனல்ல வந்துட்டே இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க, லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க மக்கள். இந்த செகண்ட் நீங்க பண்ற கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ண காத்திருக்கேன். வந்து கமெண்ட்ல சொல்லுங்க இந்த வாரம் யார் எவிக்ட் ஆக போறாங்கன்னு. ஓகே மக்களே, உங்களுடைய கமெண்ட்ல இந்த வாரம் யார் எவிக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த செகண்ட் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண காத்திருக்கிற பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்களே.